வணக்கம் மக்களே, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன பயிற்சி பார்க்க போகிறோன்னா நம்ம காலுக்கு தாங்க. நம்ம காலுக்கு தான் பயிற்சி பண்ண போகிறோம். சில முட்டி பயிற்சி, சில நடைப்பயிற்சி, சில வந்து கால் எடுத்து சேரில் உட்காந்துருக்கும் போது கால் எவ்வளோ தூரத்துக்கு எடுத்து வைக்கிறோன்னு அது பார்க்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தூரம் வருதுன்னு எடுத்து வச்சு சொல்லுங்கள். யாராவது நம்ம நிகழ்ச்சியை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பட்டன் தட்டுங்க, பெல் பட்டனை தட்டுங்க, ஆல் சூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வந்து நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும் உடனே உடனே. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க, நம்ம இத்தனை நாளாக பயிற்சி செஞ்சுருப்போம். பயிற்சி செஞ்சதில் நம்ம கால் அசைவு எவ்வளோ அளவுக்கு வந்திருக்கு பாருங்கள். அது போல் நீங்களும் சோதனை பண்ணி பாருங்கள். பாருங்கள், கால் எவ்வளோ அசையுது, எவ்வளோ அசையுது பாருங்கள், விரல்லாம் அசையுது. அது போல் உங்களுக்கும் அசைதாக பாருங்கள். பயிற்சி பண்ணுங்கள். இது போல் மேலும் மேலும் நீங்கள் பயிற்சி பண்ணுங்கள். இந்த முட்டியை வந்து அசைங்க. இந்த முட்டி அசைக்குனா ஜர்க்கு மாதிரி கொடுங்க. அதுமாதிரி கொடுக்கும்போது அந்த முட்டி மேலே காலை வச்சு அழுத்தி பிடிங்க. அழுத்தி பிடிச்சி அந்த உள்ளங்காலை வந்து அசைச்சு பாருங்கள். பயிற்சி பண்ணுங்கள். பயிற்சி பண்ணும்போது எண்ணிட்டே வாங்க. 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 முறை பண்ணியிருக்கேங்க. நீங்களும் அது போல் எண்ணி எவ்வளோ தூரம் பண்ண முடியும்னு பாருங்கள். அடுத்த பயிற்சிக்கு போகலாம். இது வந்து 8 போகிறதுக்கு பயிற்சிக்கு முன்னாடி இந்த நட பயிற்சி பண்ணணும். வளைஞ்சி வளைஞ்சி நடக்கணும். கால் அந்த பக்கம் இந்த பக்கம், அதாவது பாம்பு நடன்னுவாங்க. இது பாம்பு நடை. அப்புறம் அதெல்லாம் 8 நடன்னுவாங்க. 8 நட பயிற்சிக்கு பின்னாடி இந்த பயிற்சி பண்ணுங்கள். யார் யாரெல்லாம் 8 நட பயிற்சி போகிறது தெரியும்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். 8 நட யார் யாருக்கு பயிற்சி தெரியும்னு சொல்லுங்கள்.
8 நட பயிற்சி பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த பயிற்சி பண்ணுங்கள். இது ஒரு சில நேரம் பாம்பு நடன்னுவாங்க, அப்புறம் 8 நடன்னுவாங்க. பயிற்சி பண்ணுங்கள். நான் ஒரு 2 தடவை முயற்சி பண்ணேன், பயிற்சி பண்ணேன். நீங்கள் 5 முறை பண்ணுங்கள். அதாவது 8 நட பயிற்சிக்கு தயாராகிறதுக்கு முன்னாடி இந்த நட பயிற்சி பண்ணுங்கள். நல்லா பயிற்சி பண்ணும்போது தான் நம்ம காலுக்கு வந்து தடுமாற்றம் வராது. நம்ம ஒரு கால் இங்கே எடுத்து வைக்கும்போது இன்னொரு கால் அந்த பக்கம் போக பார்த்தீங்கன்னா அது போல் தடுமாற்றம் இல்லாமல் நேராக நடக்கலாம். அந்த பயிற்சி செய்யறதுக்கு முன்னாடி இந்த பயிற்சி கற்றுங்க. 8 பயிற்சி யார் யாருக்கு தெரியும்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அது தெரியலைன்னா நான் உங்களுக்கு அது சொல்லித்தரேன். பயிற்சி செய்யும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்தால் கையில் ஒரு கொம்பு வச்சுங்க. திரும்பி பாருங்கள், இந்த 2வது முறை வரேன். நான் 2 முறை பண்ணியிருக்கேன். நீங்கள் ஒரு நாளைக்கு 5 முறை பண்ணுங்கள். நான் இப்போ செஞ்சு காட்டுறதுக்காக பண்ணேன், இல்லை வீடியோ லென்த் ஆகிடும், அதுக்காக பண்ணியிருக்கேன். மீண்டும் அடுத்த பயிற்சி போகலாம். கால் வந்து நம்ம சில நேரம் எடுத்து வைக்க முடியாது. காலை நம்ம தூக்கி தான் வைக்க முடியும் இல்லையா? நம்ம ஒரு காலை பிடிச்சி, ஒரு கையால் காலை பிடிச்சி தூக்கி வைப்போம். அந்த மாதிரி தூக்கி வைக்கணும்னா இந்த காலை அப்படியே தேய்ச்சிக்கிட்டே போவோம். எனக்கு வந்து லேசாக தான் வந்தது. அது போல் உங்களுக்கு எப்படி வருது, நல்லா வருதா, சோதனை பண்ணி பாருங்கள். இதெல்லாம் சோதனை பயிற்சி தான். இத்தனை நாள் பயிற்சி பண்ணதில் நம்ம இது சோதனை பயிற்சி மாதிரி தான் எல்லாம் பண்ணி சொல்லியிருக்கிறோம். இந்த பாருங்கள், இந்த கால் எடுத்து வச்சுருப்பது நல்லா எடுத்து வச்சு பார்த்தீங்கன்னா அது போல் எடுத்து வைக்க முடியுதான்னு பாருங்கள். யாருக்கு நல்லா எடுத்து வைக்க முடியுது, இதே போல் வருதுன்னு பாருங்கள். நான் கொஞ்சம் எடுத்து வச்சேன், ஒரு சில இடத்துல எடுத்து வைக்க முடியல, சில இடத்துல நல்லா எடுத்து வச்சேன். அது போல் உங்களுக்கு பயிற்சி முயற்சி பண்ணி பாருங்கள், சோதனை பண்ணி பாருங்கள் எவ்வளோ தூரம் எடுத்து வைக்க முடியுதுன்னு. அப்போ தான் நம்ம திடீர்னு கால் அழகாக எழுந்து நடக்கும்போது எடுத்து வைக்க முடியும். பாருங்கள், இது போல் பண்ணி பாருங்கள். இது போல் நீங்கள் பண்ணி பார்த்து பயிற்சி பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். என்ன நேயர்களே, நிகழ்ச்சி பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை தட்டுங்க, அப்புறம் ஆளுன்றதை சூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு ஒன்று ஒன்று கிடைக்கும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.